பப்ளு அவரை விட்டு பிரிஞ்சதுதான் நல்லது, நல்ல வேளை எங்களுக்கு திருமணம் நடக்கல அப்படின்னு sheetal ஒரு சில உண்மைகளை உடைச்சு பேசியிருக்காங்க. ரொம்ப நாள் கழிச்சு அவங்க முதல் முறையா என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கறத வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். பிரபல சின்னத்திரை நடிகரா திகழ்பவர் தான் பப்ளு. இவர் நடிச்ச சிட்டி நாடகம் இப்ப வரைக்குமே ரசிகர்கள் மனசுல நீங்காத இடம் பிடிச்சிருக்கு. இதை தொடர்ந்து இப்ப வெள்ளித்திரையிலும் நடிச்சிட்டு இருக்காரு. சமீபத்துல வெளியான அனிமல் படத்துல வேற லெவல் வில்லனா மிரட்டியிருப்பாரு. இந்த படம் தொள்ளாயிரம் கோடிகளை கடந்து வசூல்லையும் சாதனை பண்ணுச்சு. பிருத்திவிராஜ் அவரு ஏற்கனவே திருமணமாகி அவருக்கு மகன் ஒருத்தரும் இருக்காங்க. இந்த நிலையில முதலாவது மனைவியை விவாகரத்து பண்ணி இருபத்தி ஒரு வயதான sheetal அப்படிங்கிற பெண்ணோட லிவிங்ல வாழ்ந்துட்டு இருந்தாரு அப்படின்னு எவ்வளவோ news பரவுச்சு. இதை பத்தி அவரே வெளிப்படையா பேட்டி எல்லாம் கொடுத்திருந்தாரு. ஆமா, sheetal அவங்களும் நானும் காதலிக்கிறோம், நாங்க சீக்கிரமா திருமணம் பண்ணிக்க போறோம் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருந்தாங்க. நிறைய பேட்டிகள் எல்லாம் இவங்க கொடுத்த சமயத்துல சொல்ல போனா இவங்கள பயங்கரமா திட்டி நிறைய பேர் வந்து தேவையில்லாத கருத்துக்கள் எல்லாம் பதிவிட்டாங்க. அந்த கருத்துக்களுக்கும் இவங்க ரெண்டு பேரும் பதிலடி கொடுத்துட்டே இருந்தாங்கன்னு சொல்லலாம். இவங்களுக்குன்னு தனி யூடியூப் பேஜ் எல்லாம் வச்சு அதுல நிறைய வீடியோக்கள் எல்லாம் வந்து அப்லோட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு சில நாட்கள்லயே இவங்களுக்குள்ள ஒரு சில பிரச்சனைகள் எல்லாம் வந்திருக்கு. இதனால ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. பப்ளு அவரும் தன்னோட சமூக வலைதள பக்கத்துல sheetal அவங்கள பிரிஞ்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருந்தாங்க. மறுபடியும் இதை பத்தி எல்லாருமே திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. இவங்களுக்கு இடையில என்ன பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னு எல்லாருமே கேட்டுட்டு இருந்தாங்க. இதுக்கு முன்னாடி பப்ளு அவரும் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அந்த பேட்டியில நிறைய விஷயங்களை சொல்லி இருந்தாரு. நிறைய பேர் வந்து என்கிட்ட பணம் அப்படிங்கிற விஷயத்துல என்னை ஏமாத்தி இருக்காங்க, பணத்துல நான் நிறையவே ஏமாந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட பேசியிருப்பாரு. sheetal அவங்கள பத்தி கேட்ட கேள்விக்கும் அது முடிஞ்சிருச்சு, முடிஞ்சது முடிஞ்சதாகவே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி பப்ளு அவரு சொல்லியிருப்பாரு. இப்ப முதன்முறையா பாத்தீங்கன்னா sheetal அவங்க ரொம்ப நாள் கழிச்சு பப்ளு அவரு கொடுத்த பேட்டி போலவே அவங்களும் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. எங்களுக்குள்ள என்ன வேணாலும் நடந்திருக்கலாம், அது ஒரு விஷயமே கிடையாது. ஒரு கட்டத்துல நாங்க பிரியணும்னு நினைச்சோம், அதனால பிரிஞ்சுட்டோம். அது மட்டும் இல்லாம காதலிக்கும் போது அவருக்கு கொடுத்த எல்லா பொருட்களையுமே அவரும் கொடுத்துட்டாரு, நானும் வந்து திருப்பி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதன் முதலா பப்ளு அவரு ப்ரொபோஸ் பண்ணும்போது ஒரு ரிங் கொடுத்தாரு, அதை கூட நான் அவங்க வீட்டிலேயே விட்டு வந்துட்டேன். அது மட்டும் இல்லாம எங்களுக்குள்ள நல்ல வேளை திருமணம் நடக்கல, அது வரைக்கும் நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். ஏன்னா அது எங்க ரெண்டு வீட்டையும் ரொம்பவே பாதிக்கும். அதை நினைச்சு இப்ப நான் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கேன். அது மட்டும் இல்லாம உங்களோட வாழ்க்கையில வேற யாராச்சும் வந்திருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. என்னோட வாழ்க்கையில ஒருத்தரால நான் பட்ட கஷ்டமே போதும், இனி என்னோட வாழ்க்கையில இன்னொரு நபர் அப்படிங்கிற ஒரு பேச்சே கிடையாது. எனக்கு இனிமேல் காதல் இந்த விஷயங்கள் எல்லாம் நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற மாதிரி sheetal முதல் முறையா இந்த ஒரு சில விஷயங்களை உடைச்சு பேசியிருக்காங்க. நிறைய பேர் வந்து இதை தாங்க நாங்க ஆரம்பத்திலேயே சொன்னோம் அப்படின்னு எல்லாம் கூட நிறைய கருத்துக்களை அந்த வீடியோல பதிவிட்டு இருக்காங்க. பப்ளு அவரும் sheetal அவங்கள பத்தி பேச்சு எடுக்க வேண்டாம், எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்ன மாதிரி sheetal அவங்களும் இப்போ ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க. இது பற்றி உங்களோட கருத்துக்களையும் சொல்லுங்க.